ஏ ஐசு, உங்க அம்மா கிளம்பிக்கிட்டு இருக்காளா இல்ல தூங்கிட்டு இருக்காளா?
ஆச்சி, எங்க அம்மா ஒண்ணு தூங்கல, கிளம்பிட்டு தான் இருக்கா.
உங்க அம்மைக்கு ஒரு சேலையை உடுத்திட்டு கிளம்புறதுக்கு எவ்வளவு நேரம் தான் ஆகுது? இவ போற போக பார்த்தா பால் காய்ச்சி முடிஞ்சு சாயங்காலம் ஆயிரும் போலுக்க.
ஆச்சி, சொன்னாலும் சொல்லட்டாலும் மருமக மேல நல்ல அக்கறை தான் உனக்கு.
அதுக்கு இல்ல மக்கா, இப்ப கல்யாண வீடுனா மத்தியானம் சாப்பிடறதுக்கு போனா போதும். இது பால் காய்ச்சி வீடுல காலையிலேயே போக வேண்டாமா? பால் காய்ச்செல்லாம் முடிஞ்சு நேரம் கழிஞ்சு மத்தியானம் சாப்பிடறதுக்கு போனா நல்லாவா இருக்கும்?
ஆச்சி, மத்தியான சாப்பாடு நல்லா தான் ஆச்சி இருக்கும்.
சாப்பாடு நல்லாதான் மக்கா இருக்கும். பால் காய்ச்சி வீட்டுக்கு மத்தியானம் போனா நல்லாவா இருக்கும்னு சொன்னேன்.
சரிதான்.
ஏம்மா கையெடுமா, பூவெல்லாம் கரெக்டா தான் தலையில வச்சிருக்கேன்.
மக்கா, கூட ரெண்டு ஹேர்பின் வேணா குத்துதியா மக்கா?
போமா, ஒரு முழம் பூவுக்கு பத்து ஹேர்பின் உன் தலையில குத்தியாச்சு. இன்னும் குத்தணும்னா அப்புறம் தலை பூரா ஒரே ஹேர்பினா தான் இருக்கும், பரவாயில்லையா?
ஆச்சி, நீங்க தேடிட்டே இருந்தேல்ல, உங்க பாசமான மருமக வந்தாச்சு.
ஏம்மா சொன்னா கேளுமா, தலையில இருந்து கையெடு.
பூவே கீழே விழுந்துறாதுல மக்கா.
ஏம்மா எத்தனை நேரமா சொல்ல, நிறைய ஹேர்பினை வச்சு பூவை நல்லா குத்தி தான் வச்சிருக்கேன் உன் தலையில. பூ ஒண்ணும் கீழே விழுந்துறாது.
ஒரு முழம் பூவு அறுபது ரூபான்னு கொடுத்து வாங்கியிருக்கேன் பாத்துக்க. அப்புறம் ஹேர் பின்ன சரியா குத்தாம பூ எங்கேயாவது விழுந்துட்டுனா சங்கடமா இருக்கும்ல டி. அதுக்கு தான் கேட்டேன், பூ கீழே உழாதுல சரியா குத்திருக்கியான்னு.
ஏம்மா உன் தலையில ஆணி அடிச்ச மாதிரி பூவை வச்சிருக்கம்மா, அதனால பூ காஞ்சாலும் உன் தலையிலே தான் இருக்குமே ஒழிய கீழே ஒண்ணும் விழுந்துறாது.
ஏன் நீ கிடந்து கேட்க கேட்க கேட்கன்னு சிரிச்சிட்டு கிடக்க? பின்ன நீ பேசுறத கேட்டு அவ சிரிக்காம பின்ன என்ன பண்ணுவா? ஏடி ஐசு, அம்மைக்கு தலையில பத்து ஹேர் பின் வச்சு பூவை குத்தி இருக்கம் டி. அதுக்கப்புறமா பூ கீழே விழுந்துருமா கீழே விழுந்துருமான்னு என்ன சந்தேகமா கேட்டுக்கிட்டே இருக்காட்டி. இம்மா பேசாம ஃபெவிக்கால வச்சு பூவை தலையோட ஒட்டி வச்சிருவோமா? அப்படி இல்லனா ஸ்டாப்லர் பின் வச்சு குத்திரலாம், பூ கீழே விழாதுல.
வாங்கடி அங்க, நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு கிண்டல் தான்.
எம்மா ஹேர் ஸ்டைலு நெத்தி சுட்டின்னு எல்லா மேக்கப்பும் பயங்கரமா இருக்க.
ஆமா, பின்ன விசேஷ வீட்டுக்கு மேக்கப் பண்ணிட்டு தான் போக முடியும், வீட்ல இருக்க மாதிரியே போக முடியுமா? ஏமா வீட்ல இருக்க மாதிரியே போனா சோறு போட மாட்டேன்னு சொல்லிடுவாங்களோ? ஆமா ஆமா, சோறு போட மாட்டேன்னு சொல்லிடுவாவோ, அதுக்கு தான் மேக்கப் பண்ணிட்டு போறேன். பேசாம இருட்டி.
எடி அஞ்சு, அம்மைக்கு மேக்கப் பண்ணிருக்கத பார்த்தா வெக்கமா இருக்குன்னு நினைக்கேன். அதான் நம்ம கிட்ட அப்படி இப்படிமா பேசிட்டு இருக்கா.
ஆமாட்டி, தலையை அப்படி சீவி விடு இப்படி சீவி விடு, நெத்தி சுட்டி கரெக்டா இருக்கா, நான் போட்டிருக்க செயின் அழகா இருக்கான்னு அம்மா எப்படி எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருந்தா தெரியுமா?
கடைசியில ஒரு பெரிய கொண்டைய போட்டு கொண்டைய சுத்தி பூவை வச்சு விட்டுருக்க, அதானே உன் ஹேர் ஸ்டைலு.
எம்மாடி, என்ன பத்தி பேசுனதெல்லாம் போதும், நீ இன்னைக்கு பரீட்சைக்கெல்லாம் படிச்சிட்டியா?
எம்மா நேத்துக்கே நான் பரீட்சைக்கெல்லாம் படிச்சாச்சுமா. இப்ப காலையில உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ரிவைஸ் பண்ணா நல்லா ஞாபகத்துல இருக்கும்ல.
சரிடி, என்ன கிண்டல் பண்ணதை விட்டுட்டு ஒழுங்கா பாடி.
என்ன ஆச்சு, மருமக நல்லா அழகா மேக்கப் பண்ணிட்டு வந்திருக்கத பார்த்து அப்படியே வாயடைச்சு போய் உட்கார்ந்திருக்கியோ? ஏன் கொஞ்சம் பேசாம இரியா? அதுக்கு இல்லம்மா, ஆச்சிதான் உங்க அம்மா எங்க என்ன ரெடி ஆகலையா ரெடி ஆகலையான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாமா. பாத்தியாமா ஆச்சி உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு. நீ என்னடான்னா உங்க ஆச்சி என்ன இப்படி ஏசுவா அப்படி ஏசுவான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா ஆச்சி உன்னை தேடிட்டே இருந்தா தெரியுமா?
ஆமா ஆமா, உங்க ஆச்சி என்ன தேடிட்டே தான் இருப்பாவோ. பால் காய்ச்சி போறதுக்கு நேரம் இல்ல.
எத்தே ரெடி ஆயிட்டேன், கிளம்ப வேண்டியதான்.
ரெண்டு கொத்து செயின் வச்சிருப்பேல, அதையும் சேர்த்து போட்டுவிட வேண்டியதுதானே?
வேண்டாம் தே, இந்த ஒரு நெக்லஸ் மட்டும் போதும்.
இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம கிட்ட தான் இருக்குல்ல. ஒரு விசேஷ வீடுன்னு வந்தாதானே நெக்லஸ் செயின் ஆரம் மாலைன்னு போட முடியும்.
நெக்லஸ் மட்டும் போதும் தே. இன்னும் கூட ரெண்டு மூணு செயின் போட்டிருப்பானே. அங்க ஏற்கனவே இவன் நிறைய என்னமோ பணம் சேர்த்து வச்சிருக்கா, நகையை சேர்த்து வச்சிருக்கான்னு வேற கண்ணு போட்டு கிடப்பாவோ. நாமளே கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்கோம்.
சரி, அப்புறம் உன் விருப்பம்.
எத்தே மொய் பணம் ஒரு ஐநூறு ரூபா கொடுத்தா போதும்ல?
ஆமா மரகதம், ஐநூறு ரூபா கொடு போதும்.
இடி அஞ்சு பாத்தியாட்டி, மாமியார் மருமகளும் எப்படி நின்று பேசிக்கிட்டு இருக்கா ஒண்ணு.
எடி, எனக்கு என்ன கண்ணு குருடா? நானும் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
இவா ஒருத்தி ஆச்சியும் அம்மையும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் நம்ம கிட்ட குறை சொல்லிக்கிட்டே இருப்பாவோ. இப்ப பாரு, நம்ம கண்ணு முன்னாடியே ரெண்டு பேரும் ஒத்துமே நின்று பாடு பேசிக்கிட்டு இருக்காவோ.
ஆச்சி என்னடா அம்மா கிட்ட ரெண்டு கொத்து செயினையும் சேர்த்து போட்டு போக வேண்டியதுதானே மருமோள அப்படின்னு சொல்லுதாவோ. அம்மா என்னடானா எட்டி மொய் பணம் ஐநூறு ரூபா கொடுத்தா போதுமாத்தேன்னு வேற கேட்காவோ.
இவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொரு நேரம் பேசுறது கேட்டா நமக்கு சிரிப்பு தாண்டி வருது.
ஆமாட்டி, வேற என்ன செய்ய, மாமியார் மருமக பேச்சு கேட்டு நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
அம்மைக்கு கொண்ட ஒரு ஆட்டோ டயரத்துக்கு தலையில வச்ச மாதிரி இருக்கு.
எடி, எங்களை பத்தி கிண்டல் பண்ணதெல்லாம் போதும், ஒழுங்கா படி. என்ன என்னடி நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தது என் காதுல உழலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ?
எம்மா
எம்மா, நாங்க சும்மா தாம்மா அப்படி பேசணும். என்னத்தையும் பேசிட்டு போங்க. ஒழுங்கா காலேஜுக்கு கிளம்பி போற வழியை பாரு. என்ன? சரிம்மா, மணி இப்ப ஏழு மணி தானே ஆகுது, ஒன்பது மணிக்கு தானே காலேஜுக்கு போகணும்.
ஐசே ஒழுங்கா பரீட்சை எழுதிட்டு வரணும். என்ன? சரிம்மா, ஒரு கேள்வி கூட விட்டுறக்கூடாது. என்ன?
ஆமா ஐசி, ஒரு கேள்வி கூட விடாம கொஸ்டின் பேப்பரை பார்த்து அப்படியே பேப்பர்ல எழுதிட்டு வந்துரு. என்ன, உனக்கு தான் ஃபர்ஸ்ட் மார்க் கிடைக்கும்.
என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கிய? எம்மா நீ தானே சொன்ன ஒரு கேள்வி கூட விடக்கூடாதுன்னு, அதுக்கு தான் சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். எம்மா பரீட்சைக்கு கேள்வி எழுதக்கூடாதும்மா, பதில தாம்மா எழுதணும்.
எடி, நான் என்னமா பள்ளிக்கூடத்துக்கே போகாத மாதிரில பேசிக்கிட்டு இருக்க? நான் பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன் டி. பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சு என்கிட்டே இந்த மாதிரி கிண்டல் பண்ணுதியல. நான் மட்டும் பள்ளிக்கூடம் பக்கமே போகாம இருந்திருந்தோம்னா அவ்வளவுதான், என் தலையில சாணிய கரைச்சி ஊதிருப்பேடி. பரீட்சையில கேள்விக்கு பதில தான் எழுதணும்னு எனக்கும் தெரியும். ஒரு கேள்வி கூட விட்டுறாம எல்லா கேள்விக்கும் பதில் எழுதிட்டு வான்னு சொல்லதுக்கு தான் அப்படி சொன்னேன். நல்லா கிண்டல் பண்ணியேமா ரெண்டு பேரும். சரிம்மா, அவ பரீட்சை நல்லா எழுதுவா, நீ சீக்கிரமா கிளம்பி போ, அப்புறம் எல்லாரும் ஒண்ணா விட்டுட்டு போயிட போறாவோ. ஆமா மருமோள, நேரம் ஆகுதுல கிளம்பு, அவங்க எல்லாரும் கிளம்பி தான் இருப்பாவோ.
ஆ சரிங்க தே. ஏம்மா ஆச்சியை கூட்டிட்டு போக வேண்டியதுனம்மா.
எடி, நான் என்னமோ உங்க ஆச்சியை வரக்கூடாதுன்னு சொன்ன மாதிரிலாம் நீ பேசிக்கிட்டு இருக்க. ஆமா, பிள்ளை இப்ப என்ன கேட்டுட்டான்னு அவகிட்ட இப்படி கோவமா பேசிக்கிட்டு இருக்க?
பாருங்க தே, என்னமோ நான் தான் உங்களை பால் காய்ச்சி வீட்டுக்கு வராண்டாம்னு சொன்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா.
மக்கா, நான் தான் மக்கா பால் காய்ச்சி வீட்டுக்கு வரலன்னு சொன்னேன். ஏன் ஆச்சி, நீங்களும் எங்க அம்மா கூட போயிட்டு வர வேண்டியதுதானே? நம்ம ரேவதியத்தையும் மாமாவும் வீடு தேடி வந்து சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல ஆச்சி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்ல? தங்கச்சிக்கு இன்னைக்கு பரீட்சை இருக்கல மக்கா, அவ மத்தியானத்துக்கு மேல வீட்டுக்கு வந்துருவாள்ல.
ஆச்சி நான் வீட்ல இருந்துக்கிடுவேன், நீங்க வேணா போயிட்டு வாங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மக்கா, உங்க அம்மா போயிட்டு வந்தாலே போதும், நான் வீட்ல இருக்கேன். மருமோள இப்படியே பேசிட்டு
இருந்தாலும் நேரம் இரு, நீ கிளம்பு.
எடி ரெண்டு பேரும் பத்திரமா கிளம்பி போயிட்டு வாங்க என்ன?
ஆ சரிம்மா.
சரிம்மா. சட்னி அரைச்சு வச்சிருக்கேன் டி. அப்புறம் தோசை மாவு வேற ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து வச்சிருக்கேன். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசை சுட்டு தின்னுட்டு போங்க என்ன?
சரிம்மா, நாங்க சாப்பிட்டுக்கிட்டு தான், நீ கிளம்பு.
சரிங்க தே, நான் போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரி மருமோளே, போயிட்டு வா.
ஏம்மா வரும்போது மறக்காம பாயாசம் எடுத்துட்டு வாமா, எங்களுக்கும் ஆச்சிக்கும்.
இடி உள்ளூரா இருந்தா இப்ப எடுத்துட்டு வரலாம். ஏம்மா ரேவதித்த வீடு என்ன ஒரு நூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு, பக்கத்து ஊரு தானம்மா.
ஏம்மா ஆச்சிக்கும் சேர்த்து எடுத்துட்டு வான்னு சொன்னதுனால தானே எடுத்துட்டு வர மாட்டேன்னு சொல்லுத.
இடி பேசாம இருடி, நான் ஒண்ணும் அதுக்கெல்லாம் ஒண்ணும் சொல்லல. ஏம்மா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி திருநெல்வேலிக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தேன். போயிட்டு வரும்போது அவியல், பாயாசம், அப்புறம் சாம்பார், நார்த்தங்க பச்சடின்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தேன்லம்மா. மக்களே உங்களுக்கு பாயாசம் தானே வேணும், உங்க அம்மிட்ட ஒண்ணும் சொல்லாண்டா, எப்படியும் கண்டிப்பா மத்தியானம் நம்ம வீட்டுக்கு வரும் பாரு. என்ன ஆச்சு சொல்லுத? ஆமா மக்கா, என் ஃப்ரெண்டு பரிமளா எனக்காக பாயாசம், அவியல், பச்சடின்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவா பாரு. உங்க அம்மா கிட்ட என்னத்துக்கு சொல்லிட்டு கிடக்க?
இடி பால் காய்ச்சி விட்டு கிளம்பி நிக்கப்பட்ட என்ன ரெண்டு பேரும் இப்படி மாத்தி மாத்தி கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேலடி. இனி எந்த கேள்வியும் கேட்க மாட்டோம்மா. அதான் எங்களுக்கு பாயாசம் அவியல் எல்லாம் கரெக்டா வந்துரும்ல, நீ கிளம்பு. கடவுளே, இந்த பிள்ளைகளாலே பாதி எனக்கு எங்க மாமியாருக்கும் சண்டை வந்துரும் போலுக்க. சரிங்க தே, நான் கிளம்புதேன்.
சரி மருமோளே, போயிட்டு வா. மொய் கவர்ல பணத்தை வச்சு கொடுத்துட்டு வா, என்ன திருப்பி கொண்டு வந்துடாத.
ஆச்சிக்கும் பேத்தி மார்களுக்கும் என்ன எப்பவுமே கிண்டல் பண்றதே தான் வேலை.
சரி மக்கா, நேரம் ஆகுதுல, நீங்களும் போய் சீக்கிரமா கிளம்புங்க. ஆ சரி ஆச்சி.
chinna ponnu
வா மரகதா, வந்துட்டியா?
ஏ பரிமள பாட்டி கிளம்பலையா? நேரம் ஆகுதுல்ல.
கிளம்பியாச்சுமோ, நான் மருமக வந்த உடனே கிளம்ப வேண்டியதுதான்.
ஏ பட்டு சேலையெல்லாம் உடுத்தாம அப்படி பழைய சேலையோட நிக்கல.
பட்டு சேலையை போய் உடுத்திட்டு போனா ஒரு மாதிரி கச கசான்னு வரும்ல மரகதா, அதான் அவ ரேவதி வீட்டுல போய் உடுத்திக்கிடலாம்னு இருக்க பாத்துக்க.
அதுவும் சரிதான். அம்மா chinna ponnu ரெடி ஆயிட்டாளா?
என்ன இப்ப வந்துருவா மரகதம். மருமோளா
என்ன chinna ponnu பட்டு சேலை உடுத்தலையா?
மாசமா இருக்கப்பட்ட பிள்ளை பத்தியா பட்டு சேலை உடுத்தினா அவளுக்கு கொஞ்சம் கசகசான்னு இருக்கும்ல, அதான் சரி சுடிதார் உடுத்திட்டு மாத்தேன்னு கேட்டா, சரி நான் தான் உடுத்திக்கேன்னு சொன்ன பாத்துக்க.
ஆமா அதுவும் சரிதான், நம்ம வீடு தானே, ஒன்னும் பிரச்சனை இல்ல. சரி போமா chinna ponnu.
ஆ சரிக்கா, கிளம்புவோம்.
இப்ப காலையில பால் காய்ச்சிக்கு போயிட்டு வரதுக்கு சாயங்காலம் கிட்ட ஆயிரும்ல மரகதம், அதான் என் மருமகளுக்கு தேவையான மருந்து மாத்திரையெல்லாம் கையோட எடுத்துட்டு வரேன் பாத்துக்க.
ஆமா மருந்து மாத்திரையெல்லாம் டாக்டர் சொன்ன மாதிரி நேரத்துக்கு சாப்பிடணும்ல. ஆமா பரிமளா பாட்டி, நம்ம கமலாவும் வாரேன்னு சொன்னால.
ஆமாக்கா, அவங்க நேரா வேன்கிட்டே வந்துருதேன்னு சொல்லியிருக்காவோ.
சரி அப்ப வேன்ல ஏறி உட்கார்ந்திருப்பாவளா இருக்கும், நம்மளும் கிளம்புவோமா?
ஆ சரிக்கா, கிளம்புவோம்.
ஆமா chinna ponnu, உன் மாப்பிள்ளை வரலையா?
ஏக்கா, அவர் நேத்துக்கு ராத்திரியே கிளம்பி போயிட்டாருக்கா.
பால் காய்ச்சி வீட்லயும் வேலை இருக்கும்ல மரகதம், அதான் கூட மாட கொஞ்சம் உதவி பண்ணுதேன்னு ராத்திரியே கிளம்பிட்டான் பாத்துக்க.
ஆமா அதுவும் சரிதான், நம்ம வீடு நம்ம ஹெல்ப் பண்ணாம இருக்க முடியுமா? சரி பாட்டி நம்ம கிளம்புவோமா?
ஆ சரி மரகதம், கிளம்புவோம்.
வா chinna ponnu போவோம்.
என் மருமகளை முதல்ல வராண்டாம்னு தான் சொன்ன பாத்துக்க. சரி அவளுக்கும் விசேஷ வீட்டுக்கு வரணும், விசேஷ வீட்டோட சாப்பாடெல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்படுதா பாத்துக்க.
ஆமா பாட்டி, மாசமான பிள்ளைக்கு ஆசைப்பட்டதா சாப்பிட கொடுக்காண்டமா. chinna ponnu வா போவோம், இன்னைக்கு நல்ல வடை பாயசத்தோட நல்லா சாப்பிட்டு வருவோம்.
ஆ சரிக்கா.
இந்தா போ டிரைவர் தம்பி, வண்டியை மேடு பள்ளம் எல்லாம் பார்த்து ஓட்டு. என்ன என் மருமவ மாசமா இருக்கா.
ஆ சரி பாட்டியோ.
மருமவளா உனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லல்ல?
இல்லத்தே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
பக்கத்து ஊர் தானே, கொஞ்ச நேரத்துல இறங்கிடலாம் என்ன?
ஆ சரிங்க தே.
இன்னைக்கு எப்படியாவது கமலாக்கா கிட்டையும் மரகதக்கா கிட்டையும் பேசி நல்ல பேரை வாங்கிடணும்.
ஏக்கா மூக்கா ஏக்கா வரல பத்தியல? ஆமா கமலா, அவங்க வீட்ல மாடு நிக்கி பத்தியா, மாட்டை விட்டுக்கிட்டு வர முடியாதுன்னு சொன்னாவோ. ஆமாக்கா அதுவும் சரிதான். ஆடு மாடுன்னு வீட்ல வளர்த்தோம்னா ஒரு இடத்துக்கு நம்மளால கிளம்ப முடியாது. அதனாலதான் எங்க வீட்ல இருந்து அஞ்சாறு கோழியை வித்து விட்ட மாதிரிங்க. என்னது கமலாக்கா நாட்டுக்கோழியை வித்து போட்டாவளா? வீட்ல கோழி குழம்பு வைப்பாவோ, நம்ம அதை திருடி தின்னா திருட்டு நாட்டுக்கோழி குழம்பு நல்லா ருசியா இருக்கும்ல நினைச்சேன். சரி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு. மூக்காய் அக்கா வரலன்னா அந்த கீதாவாவது வரலாம்ல. ரேவதி அவன் மாப்பிள்ளையும் நம்ம வீடு தேடி வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்காவோ. இந்த கீதாவுக்கு வந்தா என்னவா? ரொம்ப தூரமாக்கா, பக்கத்து ஊரு தானே, ஒரு எட்டு வந்துட்டு போலாம்லக்கா. வீட்டுக்கு வந்து கூப்பிட்ட மரியாதைக்காவது வந்திருக்கலாம். சரி விடு, அவ வரலன்னா அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? கல்யாண வீடு சோறு சடங்கு வீடு சோறுன்னு பறக்க தான் செய்வா. இப்ப பால் காய்ச்சி வீடு தானே, நல்லா வந்து சோத்தை தின்னுட்டு போக வேண்டியதானே. ஏக்கா அக்காவா? யாரு மதி? ஏக்கா என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியலையா? எதடி கீதா அல்லது? யாருக்கு அந்த பிள்ளை அடையாளம் தெரியுதா உங்களுக்கு? ஏ கமலா, நம்ம கீதா நாலு முடி. என்னக்கா சொல்லுவியா? நாலு முடியா? ஆமா நல்லா பாரு, நாலு முடிய ஸ்டைல் விட்டுருக்கான்ல. அட ஆமா கீதா தான். ஏக்கா நான் இந்த ஃபேன் ஷர்ட் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு அடையாளம் தெரியலன்னு நினைக்கேன். அது நானும் உங்களை மாதிரி பட்டு சாரி தான்க்கா உடுத்திட்டு வந்திருப்பேன். நம்ம ரேவதி ஃபாரின் ரிட்டர்ன்ல, ஃபாரின்ல இருந்து அங்க வந்து வீடு கட்டி இருக்காவோ, அதான் கொஞ்சம் மாடலா போலாமேன்னு தான் இப்படி ஃபேன் ஷர்ட் போட்டிருக்காங்கக்கா. பாத்தீங்களா அந்த கீதாவுக்கு கொழுப்ப? ரேவதி அவ மாப்பிள்ளையும் ஃபாரின்ல இருந்து வந்திருக்காவளா, அதனால இவ பால் காய்ச்சி வீட்டுக்கு பேண்ட் சட்டையும் போட்டுட்டு வந்திருக்காளாம். அவ எப்படி வந்தா நமக்கு என்ன, பேசாம இரு. ஆமாக்கா, நல்ல வேளை பக்கத்துல தான் உட்கார்ந்திருக்கா. நம்ம அவளை பத்தி எதுவும் தப்பா ஒண்ணும் சொல்லல.
நம்ம என்னத்த சொன்னோம்? மூக்காய் பாட்டி வரல பால் காய்ச்சிக்கு, சரி அப்பா கீதாவாவது வந்திருக்கலாமேன்னு தான் சொன்னோம்.
அப்பாடா நல்ல வேளை. இன்னும் வேற ஏதாவது பேசுறதுக்கு முன்னாடி எக்கான்னு கூப்பிட்டா. நல்ல வேளை நான் கோவத்துல இவளை பத்தி எதுவுமே சொல்லல. இல்லனா இவகிட்ட வாய் கொடுத்து முடியுமா? இவகிட்ட வாயை கொடுத்து யாரு மாட்டிக்கிறது?
ஆமா அதுவும் சரிதான்.
அப்பாடா மரகதக்காவும் கமலாக்காவும் நம்ம கிட்ட நல்லபடியா பேசிக்கிட்டாவோ. இனி பால் காய்ச்சி வீட்டுல சின்ன பொண்ணுகிட்ட போய் லேசா பேச்ச கொடுத்துற வேண்டியதான். எத்தே எக்கா எல்லாரும் வாங்க.
பெரியம்மா அக்கா எல்லாரும் வாங்க.
ஆ வாரமக்கா. ஆமா பால் காய்ச்சி வீட்டுல நீங்க ரெண்டு பேரும் இப்படி வாசல்ல நின்னுட்டு இருக்கியா, பால் காய்க்கண்டுமா? எத்தே நீங்க எல்லாம் வரும்போது நாங்க வாசல்ல நின்னு உங்களை வரவேற்காண்டாமா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல ரேவதி, நம்ம வீடு தானே.
ஆமாக்கா நம்ம வீடுதான். இருந்தாலும் உங்களை எல்லாம் வாசல்ல நின்னு வரவேற்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை தானே.
ரேவதிக்கு பயங்கர ஆசைதான். வரவேற்காட்டாலும் நாங்க வீட்டுக்குள்ள வந்ததுன்னா ஆகும்.
ஆமாக்கா இது உங்க வீடு தானே. ஆமா பால் காய்ச்சலையாமாக்கா, நேரம் ஆகுதுல்ல.
பெரியம்மா பால் காய்ச்சி தான் போறோம்.
ரேவதி அப்ப பால் காய்ச்சற நேரமா பார்த்து நாங்க கரெக்டா தான் வந்திருக்கோம்னு சொல்லு. ஆமாக்கா பின்ன நீங்க எல்லாம் வராம நாங்க பாலை காய்ச்சிருவோமா? அப்படின்னா நாங்க கிளம்பிட்டோம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாலையே அடுப்புல வச்சிருப்பியா, அப்படிதானே? ஆமா கமலாக்கா கரெக்டா சொன்னிய.
எல்லாரும் வாங்க வீட்டுக்குள்ள போவோம்.
வீட்டு வாசலே டெக்கரேஷன் பயங்கரமா இருக்க. வீடு நல்லா அளவோல பெரிய வீடா தான் இருக்கு. சரி வாங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள போவோம்.
அக்கா, வீடு நல்ல அளவோல இருக்கு பாத்தீங்களா?
ஆமா கமலா, வீடு நல்ல அழகா இருக்கு. டெக்கரேஷனும் ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காவோ.
கெட்டுற வீடு பத்தியலாக்கா, வேலை கொஞ்சம் அதிகமா இருக்குமோ?
ஆமா, வீடே கொஞ்சம் பெருசா தானே இருக்கு. அப்போ விலையும் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும்னு நினைக்கேன்.
மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் வெளிநாட்டுல வேலை பார்த்து சம்பாதிச்சு வச்சிருப்பாவோல்லக்கா, கையில பணம் நிறைய வச்சிருந்திருப்பாவோ, அத பெரிய வீடா வாங்கியிருப்பாவோ. பாத்தேலக்கா இந்த நாலு முடிக்கு பேச்ச இவ்வளவு நேரம் வாயை திறக்கலையேன்னு நினைச்சேன். மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் வேலை பார்த்திருப்பாவோன்னா கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சம்பாதிச்சிருப்பாவோ, பின்ன இவ்வளவு மாதிரியே வீடு வீடா குழம்பையும் கூட்டையும் வாங்கி தின்னுபிட்டு ரூபாயை சேர்த்து வச்சிருப்பாவோ.
சரி விடு கமலா, அவ பேசுறது அப்படிதானே, அவளை பத்தி நமக்கு தெரியாமலா இருக்கு.
பின்ன என்னக்கா இவளுக்கு இந்த மாதிரி பேச்செல்லாம்?
சரி விடு கமலா, அவ பேசுனதெல்லாம் விட்டுருவா. அப்புறம் நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னோம்னு வச்சுக்கே, அதான் குத்தம்னு நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துருவா.
ஆமாக்கா, அதுவும் சரிதான். இவ லட்சணம் நமக்கு தெரியாமலா இருக்கு. ஏக்கா, சின்ன பொண்ணுக்கு மாமியார் கழுத்துல நல்ல கலர் கலர் நெக்லஸ் எல்லாம் போட்டிருக்காவ பாத்தியலா? என்கிட்ட எதுக்கு சொல்லுதா? பரிமள பாடிக்கிட்டே போய் கேளு, இந்த நெக்லஸ் வைர நெக்லஸா, எங்க வாங்குனே, எவ்வளவு விலைன்னு. வந்துட்டா, யாரெல்லாம் எவ்வளவு பணம் வச்சிருக்கா, எவ்வளவு நெக்லஸ் போட்டிருக்கான்னு பாக்கிறதுக்கு. கமலாக்காவுக்கு பரிமளா பாட்டி நெக்லஸ் போட்டிருக்காவளேன்னு பொறாம. நான் யார பார்த்து பொறாமையே பட மாட்டேம்மா. அதுவும் இல்லாம நம்ம இன்னைக்கு மாடல் ட்ரெஸ்ல வந்திருக்கோம்ல, அதுக்கும் கமலாக்காவுக்கு பொறாம தான். ஏ பால் பொங்குது, கோல விடுங்க.
வாழ்த்துக்கள் ரேவதி.
Thanks சின்ன பொண்ணக்கா. மைனி இந்தாங்க பால் எடுத்துக்கோங்க. ரேவதி நீ இங்கே இருந்துக்கோ, நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரேன். மைனி பால்ல மஞ்சள் தூள் போட்டு கலக்கிருக்கேனா, அப்புறம் பட்டுல சிந்திட்டுன்னு வச்சுக்கிடுங்க, பட்டெல்லாம் கரையாயிரும். அதனால ஷீலா மைனிட்ட கொடுங்க, அவங்க எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்துக்கிடுவாங்க. ஆ சரி ரேவதி. மைனி பால் எடுத்துக்கோங்க.
ஷீலா, அங்க இருக்கப்பட்ட எல்லாருக்கும் முதல்ல கொடுத்துட்டு வா.
ஆ சரி மைனி. ச்சே, என் சம்மந்திகாரிக்கு என் மேல என்ன பாசம். பாலு பட்டுல சிந்துனா பட்டுல கரையாயிரும்னு என் மேல என்ன அக்கறையா இருக்கா. என்ன பாசம், என்ன பாசம். ரேவதி பாத்தியாமக்கா, என் புது மருமவ என்ன பொறுப்பா இருக்கான்னு. ஆமா பெரியம்மா, மைனி நல்ல பொறுப்பா இருக்காவோ. பெரியம்மா, புது மைனி இவ்வளவு பொறுப்பா நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமா, நம்ம வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்களை எல்லாம் எவ்வளவு அழகா கவனிக்க பாத்தியா. அட பாவிகளா, பாலு பட்டுல சிந்துனா பட்டு கரையாயிரும்னு சொல்லிக்கிட்டு அவ கையில குடுக்க சொன்னா, இப்ப அந்த மருமவ நல்ல பொறுப்பா இருக்கான்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காவோ.
அவ ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டு என் சம்மந்தி வாயை திறந்து மூட கழியாம நிக்கா.
மாமியாரும் சம்மந்திகாரியுமா சேர்ந்து ரெண்டு பேரும் என் தலையில மிளகா அரைச்சு விட்டாவள.